கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய பொருளாதார காரியங்களிலும் சரி, எல்லாவற்றிலும் செழிப்பை தேவன் கொடுத்தார். ஆனால் திடீரென்று என்னுடைய வாழ்க்கையிலே இப்பொழுது நான் எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறேன். நான் நம்பினது என்னை விட்டு அகன்று விட்டது. ஜெபம் என்னை விட்டு குறைந்து விட்டது. என்னுடைய வாழ்க்கையிலே இருந்த செழிப்புகள் என்னை விட்டு கடந்து போய்விட்டது. என்னிடத்தில் பிரியமாய் இருந்தவர்கள் கூட என்னை கண்டால் பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளுகிறார்கள். எல்லாம் இழந்து விட்டேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இது வந்தது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இது வந்ததனுடைய நோக்கம் என்ன? எப்படி இந்த தோல்விகள், ஏமாற்றங்கள், பயங்கள் எல்லாம் ஆரம்பித்தது என்றால், 1 பேதுருவின் புத்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனத்திலே பேதுருவின் மூலம் தேவன் சபைகளுக்கு தெரியப்படுத்தினது, அவர் உங்களை விசாரிக்கிறவராயானபடியினால் உங்களுடைய கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசாரிப்பதற்கு தேவன் ஒருவர் இருக்கும் பொழுது உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விட வேண்டும் என்று சொல்லுகிறது. வாழ்க்கையிலே தோல்விகள், ஏமாற்றங்கள், பயம், ஜெப வாழ்க்கை குறைவு, செழிப்பு எல்லாம் கடந்து போய்விட்டது, இழப்புகள் வந்து கொண்டிருக்கிறது, வறட்சி வந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு மூல காரணம் கவலை. தேவையற்ற கவலை உங்களை தேவனை விட்டு விலக செய்துவிடும், தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து விலகச் செய்துவிடும். கவலைகள் மற்றவர்கள் மேல் பொறாமை கொள்ளும்படியான காரியங்களை கொண்டு வரும். கவலைகள் உங்களை சோம்பேறித்தனமாக்கிவிடும். கவலையானது தேவன் உங்களுக்கு காண்பித்த பாதையை விட்டு வழிவிலக செய்துவிடும். மனிதர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துவிடும். மனிதர்களுக்காக நீங்கள் எல்லாவற்றையும் செய்து விடுவீர்கள். தேவனுடைய திட்டங்களை நிறைவேற்ற விடாதபடிக்கு எல்லாவற்றையும் இழந்து கொண்டிருப்பீர்கள். இதனுடைய காரணம்தான் உங்கள் கவலைகள் தான் தேவனுடைய பிரசன்னத்தை இழக்க செய்தது, உங்களுடைய ஆசீர்வாதத்தை தடுக்க வைத்தது, உங்களுடைய விசுவாசத்தை பலவீனப்படுத்தினது. நீங்கள் சென்று கொண்டிருந்த நேர்மையுள்ள பாதையிலே நல்வழியிலே விட்டு விலகச் செய்து பாவத்திற்குள் வழி நடத்தினது. தேவ பிள்ளைகளே, இந்த துக்கம் நிறைந்த வாழ்க்கைகள், செழிப்பில் இருந்து நீங்கள் எல்லாம் வறட்சியாய் போனதற்குரிய காரியம், ஜெப வாழ்க்கையில் சோர்ந்து போனதற்கு காரியம், விசுவாசம் இல்லாமல் போனதற்கு காரியம் கவலை. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கவலை கொள்வது வீணான காரியம். எது நடப்பதோ அது நன்றாக தான் நடக்கிறது, தேவ சித்தத்தின்படி நடக்கிறது என்று விசுவாசத்தோடு கடந்து செல்வீர்கள் என்றால் கவலைப்படாமல் தேவன் பார்த்து கொள்வார், கர்த்தருடைய சமூகம் என்னை நடத்துகிறது என்று நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை வழி நடத்த ஆரம்பிப்பார். நீங்கள் எதையெல்லாம் இப்பொழுது இழந்தீர்களோ அவைகளை எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். God bless you.